வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். 2025 சுற்றுலாத்துறையில் எதிர்பார்க்கப்படும் பாரிய மைல்கல். முன்னாள் அமைச்சரின் 3 சொகுசு வாகனங்களை கைப்பற்றிய காவல்துறை. மூன்றாம் தவணை பரீட்சை வினாத்தாள் கசிவு நெருக்கடியில் கல்வி அதிகாரிகள். உக்ரைன் தலைநகர் மீது ஆளில்லா விமான தாக்குதலை நடத்திய ரஷ்யா. இனி விரிவான செய்திகள். 2025ஆம் ஆண்டில் 25 லட்சம் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளை இலங்கைக்கு வரவழைக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக சுற்றுலாத்துறை பிரதி அமைச்சர் ருவன் ரணசிங்க தெரிவித்துள்ளார். இதன்படி இந்த வருடம் சுற்றுலாத்துறையின் மூலம் 5 பில்லியன் அமெரிக்க டாலர் வருமானம் கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுவதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். நமது நாட்டின் நிலவும் பொருளாதார திவால் நிலையில் இருந்து விடுபட சுற்றுலாத்துறையை மேம்படுத்த வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். மேலும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளை விமானம் மூலம் கூட கொண்டு செல்வது, சுற்றுலாத்துறை மூலம் கிடைக்கும் அந்நிய செலாவணியில் இருந்து வாகனங்களை இறக்குமதி செய்வது, நாட்டின் கடனை செலுத்துவது போன்றவற்றின் மூலம் நாட்டை பொருளாதார திவால் நிலையில் இருந்து காப்பாற்ற முடியும் என பிரதி அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். 2018ஆம் ஆண்டிற்கு பின்னர் 2024ஆம் ஆண்டில் 20 லட்சத்திற்கும் அதிகமான வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் சிகிரியா, எல்ல, யாழ போன்ற இடங்களில் நீண்ட வரிசையில் நிற்பதை தடுப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் கூறியுள்ளார். வடமத்திய மாகாணத்தில் நடைபெறவுள்ள 2024ஆம் ஆண்டுக்கான மூன்றாம் தவணை பரீட்சை வினாத்தாள்கள் தற்போது வெளியாகியுள்ளதாக அனுராதபுரம் மாவட்ட இலங்கை ஆசிரியர் சேவை சங்கம் தெரிவித்துள்ளது. இன்று 2ஆம் தேதி முதல் புதிய பாடசாலை தவணை ஆரம்பமான பின்னர் மூன்றாம் தவணை பரீட்சை இடம்பெறும் என அனுராதபுரம் மாவட்ட இலங்கை ஆசிரியர் சேவை சங்கத்தின் பொதுச் செயலாளர் அசேல விஜயசிங்க ஊடகங்களுக்கு தெரிவித்தார். இது குறித்து அவர் மேலும் கூறியதாவது: தற்போதும் 6ஆம் வகுப்பின் புவியியல் உள்ளிட்ட வினாத்தாள்கள், விடைத்தாள்கள் வாட்ஸ்அப் குழுக்களின் பரிமாற்றப்படுகின்றன. வடமத்திய மாகாணத்தில் பருவ பரீட்சைகள் தொடர்பில் மிகவும் பரிதாபகரமான நிலைமை காணப்படுவதாக குறிப்பிட்டும் இலங்கை ஆசிரியர் சேவை சங்கத்தின் செயலாளர் அங்கு தொடர்ச்சியாக வினாத்தாள்கள் கசிந்த வண்ணமே உள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். இந்த சட்டவிரோத செயற்பாடுகளினால் பரீட்சையின் ரகசியத்தன்மை, பரீட்சையின் தரம், மாகாண சபையினால் ஏற்படும் அதிக செலவு போன்றவற்றை மாகாணத்தில் பாரிய அளவு பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஏனைய மாகாணங்களில் இருந்த வினாத்தாள்களை இந்த மாகாணத்திற்கு கொண்டு வந்து அச்சடித்த மாகாண கல்வி அதிகாரிகளால் வழங்கப்படுவது போன்ற பாரதூரமான சம்பவங்கள் கடந்த காலங்களில் அதிகாரிகளுக்கு தெளிவாக சுட்டிக்காட்டப்பட்ட விடயம் எனவும் அசேல விஜயசிங்க மேலும் வலியுறுத்தினார். ஆனால் அதிகாரிகள் இது தொடர்பில் அக்கறை செலுத்தவில்லை எனவும் இதனால் மாகாணத்தில் தொடர் பரீட்சைகள் இடம்பெறும் நிலையும் துக்கரமானது எனவும் செயலாளர் சுட்டிக்காட்டினார். இந்த பாரிய நெருக்கடிக்கு மாகாண கல்வி திணைக்கள அதிகாரிகளே முழு பொறுப்பேற்க வேண்டும் எனவும் அதிகாரிகள் உடனடியாக இது தொடர்பில் உரிய தீர்வை வழங்கி உடனடி விசாரணை நடத்த வேண்டும் எனவும் விஜயசிங்க குறிப்பிட்டுள்ளார். மேல் மாகாண சபையின் முன்னாள் அமைச்சர் ஒருவருக்கு சொந்தமான 4.5 கோடி ரூபாவிற்கும் அதிக பெறுமதியான 3 சொகுசு வாகனங்களை வலான மத்திய ஊழல் தடுப்பு பிரிவினர் கைப்பற்றியுள்ளனர். பாணந்துறை பின்வத்த பிரதேசத்தில் உள்ள முன்னாள் அமைச்சரின் வீட்டிலிருந்து வெளிநாட்டு ஆயுதப்படைகள் பயன்படுத்தியதாக சந்தேகிக்கப்படும் இராணுவ ஜீப் போன்ற ஜீப் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டு காவல்துறையினரால் கைப்பற்றப்பட்டது. ரத்மனாலை தொடருந்து நிலையத்திற்கு அருகில் மேலும் 2 சொகுசு ஜீப் வண்டிகள் கைப்பற்றப்பட்டுள்ளதாக காவல்துறை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. கைப்பற்றப்பட்ட ஜீப் வண்டிகள் சட்டவிரோதமான முறையில் இலங்கைக்கு கொண்டு வரப்பட்ட அரசு நிறுவனங்களில் இருந்து பெறப்பட்ட இலக்கங்களின் கீழ் அசம்பிள் செய்யப்பட்டு பதிவு செய்யப்பட்டவை எனவும் தகவல் கிடைத்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. இனி வெளிநாட்டு செய்திகள். உக்ரைன் தலைநகர் கியூவ் மீது ஆளில்லா விமான தாக்குதலை ரஷ்யா நடத்தியுள்ளது. நேற்று அதிகாலை நடத்தப்பட்ட குறித்த தாக்குதலில் 6 பேர் காயமடைந்துள்ளதுடன் 2 கட்டடங்கள் சேதப்பட்டுள்ளதாக அந்நாட்டு நகர அதிகாரிகள் தெரிவித்தனர். ட்ரோன்கள் நகரத்தை நெருங்கி வருவதாக விமானப்படை விடுத்த எச்சரிக்கைக்கு அமைய வான் பாதுகாப்பு எதிர் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. தாக்குதலில் சேதமடைந்த கட்டடங்களின் தீயணைப்பு கட்டுப்படுத்த பணியில் தீயணைப்பு வீரர்கள் மற்றும் மாநில அவசர சேவை பிரிவு இணைந்து செயற்பட்டுள்ளது. புத்தாண்டு தினத்தில் இடம்பெற்ற தாக்குதல் குறித்து உக்ரைனின் முதல் துணை பிரதமர் மந்திரி யூலியா ஸ்விரிடென்கோ தனது கண்டனத்தை ட்விட்டர் பக்கத்தில் தெரிவித்துள்ளார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.